இரண்டு ஆண்டுகளாக நடக்கும் இஸ்ரேல் காசா போர் போரை நிறுத்த அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் முன்வைத்த இருபது அம்ச கோரிக்கை திட்டம் இதுவரை அடம்பிடித்த ஹமாஸ் அமைப்பு ஒப்புதல் இந்த சூழ்நிலையை அமெரிக்க சுயநலத்திற்கு பயன்படுத்திக் கொள்கிறதா இஸ்ரேல் காசா இடையிலான போரை நிறுத்த அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் இருபது அம்ச கோரிக்கை திட்டத்தை முன்வைத்த நிலையில் அதற்கு ஹமாஸ் அமைப்பு ஒப்புதல் அளித்துள்ளது இதற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வரவேற்பு தெரிவித்துள்ளார் ஹமாஸ் ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் உடனடியாக போரை நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு அமெரிக்க அதிபர் டிரம்ப் அழுத்தம் கொடுத்து வருகிறார் இஸ்ரேல் காசா இடையில் போரானது கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வரும் நிலையில் தற்போது திடீரென அமெரிக்க அதிபரின் கவனம் காசா பக்கம் திரும்ப என்ன காரணம் மக்கள் அவதியடைகிறார்களே என்று பொதுநலம் இன்று நீங்கள் நினைத்தால் அது தான் கிடையாது இதற்கு பின்னால் அமெரிக்க அதிபரின் சுயநலம் மட்டுமே உள்ளது ஆண்டின் அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிப்பு தேதி வெளியாக உள்ளதுதான் அமெரிக்க அதிபரின் காசா மக்கள் மீதான இந்த திடீர் காரணம் அமெரிக்க அதிபரான தான் பதவியேற்றதில் இருந்து இந்தியாவிற்கு அவர் செய்த செயல் அனைத்தையும் நாம் அறிவோம் வரி உயர்வு முதல் விசா உயர்வு வரை மனிதாபிமானம் மற்ற முறையில் நடந்து கொண்டது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே அப்படி இருக்க இப்போது திடீரென காசா மக்களின் மீது கருணை கொண்டவர் போல் நாடகமாடி வருகிறார் சமீபத்தில் உலக பல போர்களை நிறுத்தியதற்கு தனக்கு நோபல் பரிசு வழங்காவிட்டால் அது அமெரிக்காவை அவமதிப்பதாகும் என அமெரிக்க அதிபர் கூறியிருந்தார் இதுவரை ஏழு போர்களை நிறுத்தி அமைதிக்கான நோபல் பரிசு எனக்கு வழங்குவார்களா சத்தியமாக இல்லை அவர்கள் எதுவும் செய்யாத ஒருவனுக்கு தான் கொடுப்பார்கள் எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கவில்லை என்றால் அது தனது நாட்டிற்கு அவமானம் நான் ஒன்று சொல்கிறேன் எனக்கு அது தேவையில்லை ஆனால் இந்த நாடு அதை பெற வேண்டும் என்று விரும்புகிறேன் கண்டிப்பாக கிடைக்கும் ஏனென்றால் அது போன்ற ஒன்று எதுவும் இல்லை என்று தெரிவித்திருந்தார் ட்ரம்ப் உதிர்த்த இந்த வார்த்தைகள் மூலம் அமெரிக்கான நோபல் பரிசு வாங்குவது ஒன்றே அவரின் நோக்கமாக இருப்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது இருப்பினும் அமெரிக்காவின் இந்த போர் நிறுத்தத்திற்கான திட்டத்திற்கு ஹமாஸ் அமைப்பு முதலில் எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் இப்போது பேச்சுவார்த்தைக்கு முன்வந்துள்ளது இந்த சூழ்நிலையை அமெரிக்க அதிபர் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் உடனே போரை நிறுத்துமாறு இஸ்ரேல் அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்து வருகிறார் எது எப்படி இருந்தாலும் இதன் மூலம் காசா மக்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது